சின்ன பொண்ணு வேணாம் மாமா, பெரிய பொண்ணு வேணாம் மாமா, எனக்கு மாமியாதான் வேணும் மாமா.
அறவே ஷேர் பண்ணி விடு.
நீதான் பொறுப்பு. உஷா. ஆஹா, வருகின்ற கோவை இருபத்தி இரண்டாம் நாளை திருப்பத்தூர் மாவட்டம் மேல் அச்சுமாவா மகாராணி கண்ணன் கதாநாயகி ராணி மகாராணி ஏகசாலை ரைச ரசிகர்கள் நேரி கவியவர்கள் நாளை இருபத்தி இரண்டாம் நாளை மேல் அச்சுமாவா மகாராணி ஏகசாலை. ஆஹா, வருகின்ற நாளை டோக்கன் நம்பர் எழுபத்தி இரண்டாம் நாளை திருப்பத்தூர் மாவட்டம் மகாராணி கொஞ்சம் ரயில்வே டோக்கன் நம்பர் எழுபத்தி ரெண்டாம்
ஷேர் பண்றது எல்லாருக்கும். அச்சமங்கலம் நாகராணி.
அச்சுமாவா மகாராணி எங்கள் மூக்கனூர் வீதியை சிறப்பு செய்ய, அழகு செய்ய, அருமை செய்ய டோக்கன் நம்பர் எழுபத்தி ரெண்டாம் நாளை ரைசோசா. நான் மாவடு தலைவர் மாவடு நான் மாவடு நம்ம மாவடு. ஆஹா ஆஹா, முப்பத்தி ரெண்டு பாயிண்ட் பத்து சி முப்பத்தி ரெண்டு பாயிண்ட். இந்த உள்ளூர் வாலிபர் கொஞ்சம் மாட்டு எடுத்து விடுப்பா, டைம் ஆகுது. உள்ளூர் எழுந்து ஏய் காட்டுக்கிற பேரு
இது இப்படி
இந்த கொம்போட வாகனம் இறங்குறாங்கல்ல. சின்ன சின்ன காலை சிறிய காலை லெஃப்ட் தகவல் பைபாஸ் ராணி எங்கள் மூக்கனூர் சிங்கர் கிராமத்தை சிறப்பு செய்து கொண்டு லெஃப்ட் லெஃப்ட் சண்டை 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 சின்ன காலை சிறிய காலை டோக்கன் நம்பர் நாற்பது ஒரு ஏழு எட்டு செகண்ட் இருபத்தி ரெண்டு பாயிண்ட் எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு பாயிண்ட். இந்த காலையுடைய உரிமையாளருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தருமபுரி பைபாஸுக்கு வாழ்த்துக்கள் தலைவா. விழாக்குழு யாரா இருந்தாலும் கீழே இருக்குப்பா, தயவு செய்து கீழே இருந்து.
யாரும் நிக்காத, கீழே பாரு. வருகின்ற கல்லூர் இடிமின்னல் லெப்ட் லெப்ட் சார் டோக்கன் நம்பர் தொண்ணூத்தி ஒன்னாவது காலை. வருகின்ற காலை தொண்ணூத்தி ஒன்னாவது காலை கல்லூர் இடிமின்னல் தமிழ்நாடு சூப்பர் மார்க்கெட் எக்ஸ்பிரஸ் காலை புல்லா மின்னல் காலை சிறப்பு ஓடக்கூடிய காலை அழகாக ஓடக்கூடிய காலை அ- அற்புதம் ஓடக்கூடிய காலை தமிழ்நாடு சூப்பர் மார்க்கெட். ஆஹா, கல்லூர் இடிமின்னல் தமிழன் சூப்பர் மார்க்கெட் கொண்டு வா. அப்பா தமிழன் சூப்பர் மார்க்கெட் கொண்டு வா.
கரம்பூர் இடிமின்னல்.
கல்லூர் இடிமின்னல் டோக்கன் நம்பர் தொண்ணூத்தி ஒன்று காலை. வருகின்ற காலை டோக்கன் நம்பர் தொண்ணூத்தி ஒன்னு தெருவுல வீதியில மண்ணுல ஆப்புல லெப்ட் சார் லெப்ட் சார் வருகின்ற காலை டோக்கன் நம்பர் தொண்ணூத்தி ஒன்னு காலை கொண்டு வச்சு லெப்ட் கொண்டு வா. தமிழன் சூப்பர் மார்க்கெட் கொண்டு வா. கல்லூர் இடிமின்னல் லெப்ட். ஆஹா, வருகின்ற காலை தொண்ணூத்தி ஒன்றாம் காலை அப்பா கல்லியோ இடிமின்னல் எக்ஸ்பிரஸ் தமிழன் சூப்பர் லெப்ட் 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 ஓடுகின்ற காலை புதுப்பேட்டை தமிழன் சூப்பர் மார்க்கெட் தொடங்கிய கோரிய ஒரு அறுபத்தி மூணு பாயிண்ட். ஆஹா, நாற்பத்தி ஒன்றாம் காலை எங்கள் முகநூல் சிங்க கிராமத்தை சிறப்பு செய்து கொண்டு வருகின்ற காலை நாற்பத்தி ஒன்றாம் காலை பொன்னேரி காங்கிரஸ் எல்லாவுக்கு சீரோடு அன்பளிப்பு வைத்த புதுப்பேட்டை பிபிசி மற்றும் ஆதரவு உரிமையாளர் ஐயாவுக்கு எங்கள் இளைஞர்கள் சார்பாக உள்ளோம். நன்றி சார். சோழூர் பக்கத்தை சிரிக்க. ஆஹா, இருபத்தி ஒன்றாம் காலை திருப்பத்தூர் மாவட்டம் சோழூர்பேட்டை பக்கரப்பட்டி சிறுக்கு சிறுக்கு சிறப்பாக ஓடுகிற காலை. ஆஹா, சண்டை அப்பா, சண்டை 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 போடிய போடாதைய சோழப்பட்டை சிரிக்க ஏழு பாயிண்ட் ஒன்பது செகண்ட் ஐம்பத்தி ஏழு பாயிண்ட். அந்த தோரண அவரு திருப்பத்தூர் மாவட்டம் ஏழியரும் சங்கத்தின் அறிவிப்பு. பிசு வைக்கிற கிழிப்பு வைக்கிற ஆறு அடிச்சு என் மாடு கேன்சல் பண்ணா எட்டாவது கூட கேன்சல் கிடையாது, எட்டாவது கூட கேன்சல் கிடையாது. மீண்டும் மீண்டும் அறிவிக்கின்றோம், மாடு கீழ் உழுந்தா மட்டும்தான் கேன்சல், மாடு கீழ் உழுந்தா மட்டும்தான் கேன்சல்.
ஏய் ஏய் டேய் புறாதா.
சங்கத்தின் அறிவிப்பு.
இருபத்தி மூணு நாளை மனாஞ்சேரி ஜூனியர் அம்முக்குட்டி left left sir token number இருபத்தி மூணு நாளை மனாஞ்சேரி ஜூனியர் அம்முக்குட்டி லெப்ட் நேரம் இருபத்தி மூணு இருபத்தி மூணு நாளை வருகின்ற காலை டோக்கன் நம்பர் இருபத்தி மூணு நாளை மனாஞ்சேரி ஜூனியர் அம்முக்குட்டி கொண்டு வா. ஆஹா, வருகின்ற காலை இருபத்தி மூணு நாளை மனாஞ்சேரி ஜூனியர் அம்முக்குட்டி. ஆஹா, left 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 சண்டை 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 ரைட் சைடு போயிட்டு ரைட் சைடு ஜோலையார்பேட்டை அம்முக்குட்டியா மதனாஞ்சேரி மதனாஞ்சேரி அம்முக்குட்டி அம்முக்குட்டி பன்னெண்டு செகண்ட் நாற்பத்தி ஏழு பாயிண்ட் பன்னெண்டு செகண்ட் நாற்பத்தி ஏழு பாயிண்ட் மதனாஞ்சேரி அம்முக்குட்டி ஓனது.
திருப்பதி மாடு வந்துச்சா அடிமன் வச்சிருப்பான். திருப்பத்தூர் மாவட்டம் எருதியிடும் சங்கத்தின் அறிவிப்பு மீண்டும் மீண்டும் ஒரு முறை அறிவிக்கின்றோம். ஆள் அடிச்சாலும் பிசு வைக்கல கிளிப் வைக்கலன்னா எக்காரணம் வந்து கேன்சல் கிடையாது. மாடு கீழே விழுந்தா மட்டும்தான் கேன்சல்.
ஆஹா, வருகின்ற காலை டோக்கன் நம்பர் ஒன்பதாம் நாளை கிருஷ்ணகிரி மாவட்டம் அச்சமங்கலம் தமிழ்நாடு police Kaliyamma right side sir right side left ஆ left ஆ left sir தெருவோட்டு வருகின்ற காலை டோக்கன் நம்பர் ஒன்பதாம் நாளை கிருஷ்ணகிரி மாவட்டம் அச்சமங்கலம் தமிழ்நாடு போலீஸ் காளியம்மா கொண்டு வா லெப்ட் எங்கள் மூக்கனூர் சின்ன கிராமத்தை சிறப்பு செய்து வந்து லெப்ட் சார்
நம்ம அச்சமங்கலம் தமிழ்நாடு போலீஸ் குரூப் காளியம்மா காளியம்மா பக்தியில் சக்தியில் சிறந்த காளை. அப்பா கிருஷ்ணகிரி மாவட்டம் அச்சமங்கலம் தமிழ்நாடு போலீஸ் குரூப் காளியம்மா காளியம்மா. பல வீதிகளில் பல தெருவுகளில் பரிசு பெற்ற காளை டோக்கன் நம்பர் ஒன்பதாம் காளை புல்லா லெப்ட் சார் மந்தையில் வீதியில் தெருவில் லெப்ட் நம்பர் ஒன்பதாம் காளை. ஆஹா, நம்பர் ஒன்பது right side
right side right side number ஒன்பதாம் நாளை ரைட்ல போறோம். போலீங்க தமிழ்நாடு போலீஸ் தமிழ்நாடு போலீஸ் கைவிட்டு போறா. ஏழு செகண்ட் எண்பத்தி ஏழு பாயிண்ட் ஏழு செகண்ட் எண்பத்தி ஏழு பாயிண்ட் எனக்கு சந்தேகம் எனக்கு மனமாட்ட நெஞ்ச வேண்டி தமிழ்நாடு போலீஸ் கிருஷ்ணகிரி மாவட்டம் அச்சமங்கலம் போலீங்க.
வாய்ஸ் போட்டுங்க. அச்சமங்கல் தமிழ்நாடு குரூப்ஸ் காளியம்மா ஃபர்ஸ்ட் லீடிங் இருக்குதுப்பா.
எண்பத்தி மூணு கொல்லக்கோட்டை ஜூனியர்
கொல்லக்கோட்டை ஜூனியர்
ரைட் சைடு மந்தையில் வீதியில் தெருவில் ரைட் சார் திறமை இருந்தா, தைரியம் இருந்தா, ஆட்டம் இருந்தா, நெஞ்சில் துணி இருந்தா போடிய கைய ரைட் சார். எண்பத்தி மூணு நம்பர் ரைட் சைடு. ஆஹா, எழுபத்தி ஏழு முறை கொல்லக்குட்டை ஜூனியர் வேலப்பா.
ஜூனியர் வேலப்பா.
ஆதிமந்தையில் சார், ஆதிமந்தையில் சார், ஆதிமந்தையில்
அப்பா அடிமந்தையில் கலாட்டா. ஒரே ஒரு பையன் நிக்கல, துணியை காணோம், சட்டையை காணோம்.
மாபெரும் எதிர்க்கும் திருவிழா. முதல் பரிசு ஒரு லட்சத்தி பதினோராயிரம், இரண்டாம் பரிசு எண்பத்தி எட்டாயிரம், மேலும் பல பரிசுகளை தேதியோடும் விரைவில் அறிவிக்கப்படும்.
ஃபர்ஸ்டே வந்துச்சு பாருண்ணா.
மூன்று ஆயிரம் ரூபாய். ஆஹா, வருகின்ற காலை ஆறு நம்பர் காலை சாம்பல் பையா பைபாஸ் ராணி பைபாஸ் ராணி ஏகஸ் காலை பல வீதிகளில் பல தேர்வுகளை பரிசு பெற்ற காலை சாம்பல் பையா பைபாஸ் ராணி ரைஜோசா பைபாஸ் ராணி ராணி ரைஜோசா ரைஜோசா நம்பர் ஆறு நம்பர் காலை கிருஷ்ண பைபாஸ் ராணி ரைட் சைடு நம்பர் ஆறு கொண்டு வா. ஆறு நம்பர் காலை ரைட் சைடு
ரைட் சைடு ஆறாம் நம்பர் காலை ஓடுகின்ற காலை டோக்கன் நம்பர் ஆறு ரைட் சைடு குள்ள ரைட்ல போறான். ஓடிய வேகம் எட்டு செகண்ட் எண்பத்தி ரெண்டு பாயிண்ட் எட்டு செகண்ட் எண்பத்தி ரெண்டு பாயிண்ட்.
அடுத்த ஏற்கப்படுவார். ஆஹா, திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி தாலுகா நெம்பரங்குத்தூர் மாபெரும் எருந்திருவிழா. கொத்தூர் சிங்கராமத்தில் மாபெரும் எருந்திருவிழா நாளைக்கு. ரைட் சைடு உள்ளூர் காலை ரைட் சைடு சார், உள்ளூர் காலை பெரும ரைட் சைடு உள்ளூர் இருந்த ரைட் சைடு சார். வலுவிருந்த போட்டோம். நாளைக்கு கொத்தூர் சிங்கராமத்தில் மாபெரும் எருந்திருவிழா. முதல் பரிசு எழுபத்தஞ்சாயிரம் மற்றும் பல பரிசு வந்து கொத்தூர் ஊர் பொதுமக்கள் விலை கமிட்டி அறிவிக்கிறார்கள். நாளைக்கு கொத்தூர் எதிர்ப்பு.
டேய் வினோத்தனா.
எங்களுடைய மூக்கனூர் கிராமத்தை சிறப்பு செய்ய அப்பா ஐம்பத்தி இரண்டாவது நாளை ரைட் சார் ரசிகர்கள் நேரில் தஞ்சை வந்த நாளை ஐம்பத்தி இரண்டாவது நாளை ரைட் சார் நம்பர் ஐம்பத்தி ரெண்டாம் நம்பர் நாளை ரைட் சைடு. ஆஹா, ரைட் சைடு ரைட் சைடு.
அப்பா ரைட் சைடு அம்மா ரைட் சைடு ஐம்பத்தி ரெண்டாம் நம்பர் காலை மந்தையில் ரைட் சைடு ரைட் சைடு ஓடிய வேகம் சரியாக ஒன்பது செகண்ட் தொண்ணூத்தி ஏழு பாயிண்ட் ஒன்பது செகண்ட் தொண்ணூத்தி ஏழு பாயிண்ட்.
வருகின்ற காலை பன்னிரண்டு நாளை திருப்பத்தூர் நம்பர் பன்னிரண்டு நம்பர் ரைட் சார் நம்பர் பன்னெண்டு திருப்பத்தூர் வெத்தல மாமா வெத்தல மாமா
கொண்டு வரச்சு. ஆஹா, வருகின்ற காலை நம்பர் பன்னிரண்டு நம்பர் காலை திருப்பத்தூர் வெத்தல மாமா வெத்தல மாமா சிறப்பாக ஓடக்கூடிய காலை நம்பர் பன்னிரண்டு நம்பர் காலை திருப்பத்தூர் வெத்தல மாமா. ஆஹா, left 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 left
Sunday Sunday
ஆஹா, வருகின்ற காலை டோக்கன் நம்பர் நாற்பத்தி ஒன்பது வாணியம்பாடி ஜூனியர் பல்லவன் எக்ஸ்பிரஸ் காலை இந்த ஏரியா வெளியேற்றமா குணப்படமையா ஓடிய ஓடி ஜூனியர் பல்லவன் ரைட் சைடு போடு கைய போடு கைய ஒரு
காந்தி ஒன்றிய கவுன்சிலர் ஒட்டப்பட்டி ஒன்றிய கவுன்சிலர் காந்தி துணை சேர்மன் பெருந்தலைவர் அவர்களை வருக வருகிற அன்பளிக்கின்றோம். காந்தி மாடுடாங்க, அஞ்சு நிமிஷம் மாடுடாங்க, மாடுடாங்க. காந்தி ஸ்ரீதேவி ஒட்டப்பட்டி கவுன்சிலர் ஜோலார்பேட்டை பெருந்தலைவர் ஐயா அவர்களை வருக வருகிற மூக்கனூர் இளைஞரணி சார்பாக அன்பு மாடுடாங்க, அஞ்சு நிமிஷம் மாடுடாங்க.
டக்கு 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 டக்குன்னு விட்டா நல்லா இருக்கும்.
நம்ம ஒன்றிய துணை துணை சேர்மன் ஐயா காந்தி அண்ணா அவர்கள் வருக வருகின்ற விழாவை வரவேற்கிறோம்.
நான் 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 ஃபர்ஸ்ட் போய்
ஹலோ, இந்த விழாவுக்கு வருகை எங்கள் ஊராட்சி மன்ற தலைவர் ஏழுமலை அண்ணா அவர்கள், ஒன்றிய கவுன்சிலர் அவர்கள்,
புஷ்பராஜ்
ஊர் கவுன்சிலர் நாட்டாம அவர்கள் சிறப்பு செய்கிறார்.
ஒரு
லெஃப்ட் லெஃப்ட் சார் மாடு பார் அப்ப சண்டை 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 சிறப்பு செய்கிறார்.
வருகின்ற காலை டோக்கன் நம்பர் எண்பத்தி மூணு ரூபாய் வெள்ளக்குட்டை வெள்ளக்குடா நம்பர்
திவ்யா கிரிவர்ஸ் சக்கரவர்த்தி அவர்களுக்கு நமது வார்டு உறுப்பினர் ஏழுமலை அவர்கள் மரியாதை செய்கிறார்.
லெஃப்ட் சார் லெஃப்ட் எங்கள் மூக்கனூர் சிங்க நேரத்தை சிறப்பு செய்து வருகின்ற காலை நம்பர் அறுபது ரூபாய்.
Right side right side right side right போறோம். Right side right side right side token number அறுபது எட்டு. சேலமால உட்காராத, கோயில் சேலமால.
வருகின்ற காலை நாலு நம்பர்.